VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 9-9-2025 செவ்வாய்க்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செய்தி ஒன்று கேள்விப்படுவீர்கள். ஒரு நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வருகிறது என்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்தது வரும். வருவதை பெற்று மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். இந்த நாள் லாபம் தரும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு மிக மிக அதிகம், நன்றாக இருக்கிறது. அதற்கேற்ற வருவாய் சற்றே குறைந்துதான் வரும் என்று சொல்லுகிறது. கொஞ்சம் கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் ஸ்தானம், நீங்கள் செய்யும் வேலை, இவைகளால் உங்களுக்கு இன்று நன்மை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிரத்தையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டும். செய்யும் வேலையில் அலட்சியம் கூடாது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டக்காரன் என்ற பெயரை இன்று நீங்கள் எடுக்கின்ற அளவுக்கு யோகம் உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்களுக்கு தெரிந்தது, ஆனால் கைகளுக்கு வரவில்லை. இப்படி இருக்கிறது இந்த நாள். சற்று முயற்சி அதிகம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொடக்கம் நல்ல பலனை கொடுக்கும், நல்ல பெயரையும் பெற்று தரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகத்தோடு இருந்து எல்லோரிடமும் நல்லபடியாக பேசி பழகி உங்கள் காரியத்தை முடித்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உறவு மற்றும் நட்பு இவைகளின் பெருமையை இன்று நீங்கள் உணர்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தலையீடு, அடுத்தவர் விஷயத்தில் வீண் தலையீடு இன்று வேண்டாம், இதில் கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி, போட்டி பந்தயங்களில் வெற்றி. நல்ல நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வரவேண்டியதை பெற்றுக்கொள்ள கூடுதல் போராட்டம், அலைச்சல் இன்று ஏற்படும். கவனம்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டியது, உங்களிடம் சேர வேண்டியதை வீடு தேடி வந்து மரியாதையாக கொடுப்பார்கள். நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஆசைகள் இன்று நிறைவேறும். நிறைவேறியதால் திருப்தி அடைவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவு இன்று கிடைப்பது சற்று கஷ்டம். கிடைப்பது சற்று குறைந்தே வரும். கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். இது தேவையான முயற்சி என்று தவறாக நினைத்து கொண்டு கூடுதல் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமான ஒரு உறவை நீங்கள் ஏற்படுத்துவீர்கள். நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபையில் பேசக்கூடாத ஒரு பேச்சை நீங்கள் பேச இருப்பதாக காட்டுகிறது. எனவே இன்று பேச்சில் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று ஒரு உயர்வு உங்களுக்கு நிச்சயம். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவுமே தெளிவாக இன்று உங்களுக்கு புரியவில்லை. ஏதோ ஒரு கலக்கம், ஒரு குழப்பம் அதிகமாக காட்டுகிறது. இதில் கவனம் வேண்டும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் செய்யும் செலவுகளில் கூடுதல் கவனம் வேண்டும். விரயம் என்று காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.